பட்ஜெட்டு வேறு.
Hi viewers, good evening. This is Sheikh Dad from J S D Properties and Realtors. Welcome to my channel J S D Properties and Realtors Trichy. Uh, exactly where we located now at now, Panikkampatti.
பணிக்கம்பட்டி
Trichy to Kulithalai main ரோட்டில் மருதூர், மருதூர்லேருந்து ஒரு ஒரு அரௌண்டு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த பணிக்கம்பட்டிங்கிற ஒரு சிச்சுவேட்டாக இருக்குது.
ரெண்டு கிலோமீட்டர்.
இதில் ஒரு பத்து ஏக்கரு நஞ்சை நிலம் பார்க்க வந்திருக்கோம். ஜம்பிங் இல்லாமல் ஒரு பத்து ஏக்கர் நிலம். அந்த தெரிகிறது தான் ஐயர் மலை.
ஆமாம், ஐயர் மலை.
அது அங்கே தெரியுது பாருங்கள், அது வந்து ஐயர் மலை. அந்த தென்னை தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துக்கு முன்னாடி அந்த கோரை இருக்குது பார்த்தீங்களா, வயல் அது நடவு நட்டு இருக்குது. அது அத்து நம்மளுக்கு அந்த வாழை அத்து, அந்த வாழை அத்து அதுலேருந்து போனால் அந்த இது ஃபென்சிங் போட்டு இருக்கு பாருங்க.
சுற்றி சுற்றி ஃபினிஷிங்.
சுற்றி கம்ப்ளீட்டாக எல்லாமே ஃபென்சிங்கு. டோட்டலாக வந்து பத்து acre. There is no jumping, jumping இல்லாமல் இருக்குது. இது வந்து வெள்ளு கிணறு. உங்களுக்கு வந்து அறுபது அடி ஆழம். அது மோட்டர் வந்து மோட்டார் வந்து உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி.
ஏழரை ஹெச்பி, ஏழரை ஹெச்பி ஒரு போர் ஒன்று இருக்குது.
ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. என்ன பெரிய பியூட்டினா கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்துங்க மினிமம் வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அடியில் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் கிடைக்கிது. எல்லாமே காவிரி பாசனம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வெல்லு போர்வெல்லு. இது வந்து ஸ்டோரேஜு. இது கிணறு வந்து அறுபது அடி உங்களுக்கு.
இது ஒரு போரு எக்ஸ்ட்ரா எக்ஸ் சுற்றி சுற்றி பைப் லைன் ஃபுல்லாக பைப் லைன்
இது போரு எக்ஸ்ட்ரா. இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பைப் லைன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்சிங்லேருந்து பாருங்கள், அந்த ஃபென்சிங் போட்டுருக்கு.
பைப் லைன் இங்கே இங்கே அங்கே திரும்பி பாருங்க குழா.
அந்த கோரைக்கு முன்னாடி இந்த நடவு நடவு நட்டுருக்கு. அதுலேருந்து அந்த வாழை வாழைக்கு முன்னாடி ஃபென்சிங்கு, ஆ பைப் லைனு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஃபென்சிங்கு.
இங்கே பாருங்க குழா திரும்பி பாருங்க பைப் லைன் வண்டி வண்டிக்கிட்ட வரிசை
அந்த டிராக்டர் இருக்குது பாருங்கள், அதுக்கு பின்னாடி நம்மளுக்கு அத்து இருக்குது. இந்த வாழை கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்கு. அதுலேருந்து வந்து இப்படி வருது.
நூற்றி செட்டு மரம் தென்னை மரம் ரோட்டில் இருந்து மெயின் தென்னை மரம்.
இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டிச்சாக ஒரு பத்து ஏக்கர்.
இல்லை வே வேலைங்கன்னே சொல்லிடுங்க.
ம் ஏக்கர் வந்து இருபத்தெட்டு லட்சம். இதில் வந்து நெகோசியேஷன் உண்டு. பட் வந்து depends on terms of payment.
அப்படியே தென்னை மரத்தை காட்டு.
Sitting can be arrange with direct owner.
ஒரே ஓனர்.
Total தென்னை மரம்
நூறு மரம்
டோட்டலாக வந்து அரௌண்டு ஒரு தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஒரு நூறு தென்னை மரம் இருக்குது.
ரோட்டில் இருந்து பாதை களம் சின்ன செட்டு சின்ன களம்
ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து களம் இருக்குது. அதுமாதிரி பப்ளிக்கில் பொ பொது பாதை இருக்குது. மெயின் ரோட்லேருந்து தார் ரோட்லேருந்து உங்களுக்கு பொது பாதை இருக்குது.
பஸ்ஸு போகிற பாதை, பஸ்ஸு போகிற பாதை அங்கேருந்து அதுலேருந்து ஓன் பாதை, சொந்த பாதை.
பஸ்ஸு போகிற ரோடு. இது வந்து கெனாலு காவேரிலேருந்து வர இது வாய்க்கா.
அதான் சொந்த பாதை பையன் சொல்லிடுங்க.
ம்
பாதை பாதை
த்ரீ பேஸ் சப்ளை உங்களுக்கு. மோட்டார் ரூமு ஆ பார்த்து
லைன் கட்டு தென்னை மரம்.
இது உங்களுக்கு களத்து மேடு. இது களத்து மேடு. இது பாருங்கள், அரௌண்டு உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடியில் மெயின் ரோடு வந்துடுது.
வேறு என்ன
ரெண்டு பக்கமும் போத் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது.
இது மாமரம் வச்சுருக்காங்க.
இந்த சைடு இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதில் அத்து. இந்த வயல் இருக்குது, இந்த ஃபென்சிங் இருக்குது பார்த்தீங்களா, இது அத்து.
மாமரம் வச்சுருக்காங்க.
இங்கே மாமர கண்ணெல்லாம் வச்சுருக்காங்க.
மரம் ஒன்று வச்சுருக்காங்க.
ரெண்டு சைடும் நடவு. அந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு பவுண்ட்ரி அத்து. அது மாதிரி லெஃப்டில் இந்த ஃபென்சிங் வந்து நம்மளுக்கு பவுண்ட்ரி அத்து. ஆ ஆ போத்திட்டு போடுங்க.
பொறுமையாக போக முடியாது, பொறுமையாக போகணும், அதான் டைம்.
ம் சூப்பராக இருக்குல்ல ஏரியா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. தென்னை மரம் இது ஃபுல்லாக நெல் போட்டிருக்காங்க. இந்த ரோடு மருதூர் டு பணிக்கம்பட்டி ரோடா?
ஆ ஆமாம் பாய். கரூர் திருச்சி ஹைவேஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
சரி, திருச்சி டு குளித்தலை, திருச்சி டு கரூரில் குளித்தலைக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த லெஃப்டில் வந்து பைபாஸ் போகாமல் லெஃப்டில் வந்து மருதூர், தண்ணீர்பள்ளி ராஜேந்திரன் முன்னாடி வந்து மருதூர்.
பணிக்கம்பட்டி. ஆமாம், மருதூர் பேரூராட்சி. மருதூர் மருதூர் பேரூராட்சி. ம்
மருதூர்லேருந்து ஒரு கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் இந்த லேண்டு சிச்சுவேட்டாக ஆகிருக்கு. சிட்டிலேருந்து அரௌண்டு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு.
காவேரியிலேருந்து ரிவர்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு.
ம் இப்படியே வந்து ஷார்ட்டாக வந்தீங்கன்னா அந்த உறையூர் வரையெல்லாம் வரலாம். உறையூர், குழுமணி, பெட்டாவத்தலை வழியாக வரலாம்.
ம் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்.
அது ஷார்ட்டாக வரலாம் உங்களுக்கு. திருச்சியிலேருந்து ரெண்டு வழியாக இருக்குது. எய்தர் கரூர் பைபாஸ், இல்லாட்டி திருச்சி டு உறையூர் குழுமணி, அடுத்து பெட்டாத்தலை, அப்படியே வந்து பணிக்கப்பட்டி வந்துடலாம். இதில் ந நட போட்டிருக்காங்க.
ஊர் ஊரை காமிச்சாங்க.
ம் ஊரை ஊரை ஆ இதுதான் பணிக்கம்பட்டி.
ஊர் பணிக்கம்பட்டி, அதான் ஊர். ம்
இது பணிக்கம்பட்டி ஊர். இது
இந்த ரோடு பஸ் போகிறது.
இது பஸ் ரோட்டு, அது பஸ் ரோட்டு. இது கேட்டு இருக்குது, கேட்டு இருக்குது.
முன்னாடி கேட்டு போட்டுருக்காங்க. முன்னாடி ஆமாம், போட்டு கேட் போட்டுருக்காங்க.
இது பாருங்கள், இது மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் உங்கள் இது இது ஒரு வாய்க்கா.
காவேரி
இது காவேரி, காவேரிலேருந்து கிளை வாய்க்கா. இது இது கிளை வாய்க்கா. இங்கே பாருங்கள், இது காம்பவுண்டு. இங்கேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடியில் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ரெண்டு போத்து ரெண்டு சைடும் நம்மளுக்கு அத்து இருக்குது. நேராக போகுது உங்களுக்கு. இது வந்து கார் போகிற பார்த்து நேரடியாக கார் வந்து களத்து வரைக்கும் போகலாம். அது லாரியும் போகலாம்.
லாரியே போகலாம் பாய்.
ஏன்னா உங்களுக்கு நெல் இதெல்லாம் அங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வந்து நெல் மூட்டையெல்லாம் ஏற்றுறதுக்கு லாரியை போகிற பாதை அது உங்களுக்கு.
பன்னெண்டு அடி ரோடு.
பன்னெண்டு அடி ரோடு லாரியே போகலாம் உங்களுக்கு.
இருபது ஊரை காணும்ல.
இது டுவர்ட்ஸ் வந்து மருதூர் ஸ்ட்ரெயிட்டாக போய் ரெண்டு ரோடு கட்டாகும். லெஃப்ட்டில் வந்து கோட்டை இது பரளி கோட்டமேடு ஐயர்மலை போகிற ரோடு.
ஐயர்மலை,
ரைட்டில் போனீங்கன்னா பெட்டாவத்தில், பெட்டாவத்துலேருந்து குழுமணி உ உறையூர் போகிறது.
உறையூர், நங்கவரம், உறையூர்,
ஸ்ட்ரெயிட்டாக போனால் மருதூர் உங்களுக்கு.
மறுபடியும் Trichy highways
Trichy highway by bypass, Trichy to Karur பைபாஸில் மருதூர் ரோட்டில் போய் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும்.
ரெண்டு கிலோமீட்டர். இது பண்ணிக்கோங்க.
இந்த ரோ கிராமம் தான் பேர் பணிக்கம்பட்டி. மெயின் ரோட்லேருந்து பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் லாரி ஏரியெல்லாம் வரலாம். இது பப்ளி இதாக போகிற பார்த்து, இது வயலுக்கு போகிற பார்த்து, பத்து ஏக்கர் பார்த்து போத் லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டுமே நம்மளுக்கு அத்து.
ஜூம் பண்ணிக்காங்க.
இது வந்து காம்ப வெளியில் காம்பவுண்ட் போட்டு கேட்டு போட்டிருக்காங்க, பக்கா சேஃப்டி. ஏக்கர் வந்து இருபத்தெட்டு லட்சம். Single signing authority, single signing authority, ஒரே ஃபேமிலி சைனிங், ஒரே ஃபேமிலி சைனிங் அத்தாரிட்டி எத்தனை பேர்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
single ஒரே ஃபேமிலி, ஒரே ஃபேமிலி
இருபத்தெட்டு லட்சம். பட் வந்து ரேட்டு வந்து negotiation. Sitting can be arrange with direct owner. சிட்டிலேருந்து ஒரு திருச்சி சிட்டிலேருந்து அரௌண்ட் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பத்து ஏக்கர் ஒரே ஸ்ட்ரெச்சாக ஜம்பிங் இல்லாமல், அது நாமினல் ப்ரைஸ் வெறும் இருபத்தெட்டு லட்சம் பெர் ஏக்கர். உங்களுக்கு நங்கவரம், நச்சலூர், நெய்தலூர், நெய் நெய்தலூர் காரணி, சிறுகமணி, பெருகமணி எல்லாம் ஏக்கர் நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் இப்படி சொல்கிறாங்க. வெறும் இருபத்தெட்டு லட்சத்துக்கு ஒரு பத்து ஏக்கர் ஒரே ஸ்ட்ரெச்சாக திருச்சி சிட்டிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ரேடியஸில், குளித்தலையிலேருந்து ஒரு
இருக்கும்.
நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு.
அதுலேருந்து ஆறு கிலோமீட்டர் வரும்.
பெட்டாவத்துலேருந்து ஆறு கிலோமீட்ரு. மெயின் கிராப்பு பார்த்திங்கன்னா நெல்லும் வாழையும். இப்போ நெல் தான் கம்ப்ளீட்டாக நெல் எடு போட்டிருக்காங்க. வாழை எடுத்துகிட்டு நெல் போட்டிருக்காங்க.
நெல் வாழை கரும்பு
கரும்பும் போடலாம். பாருங்கள் பக்கத்துலலாம் பாருங்கள் வாழை கம்ப்ளீட்டாக வாழை பக்கத்துலலாம்.
வாங்கணும் நட்டா முடியலாம். ஒரு முப்பது ஐம்பது கிலோ
இது சைடில் ஃபுல்லாக மாங்கன்று நட்டுருக்காங்க. லெஃப்ட்லையெல்லாம் உங்களுக்கு நெல் பயிர் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த பக்கமும் வாழை, சுற்றிலும் வாழை, இது அதுவும் வாழை.
ஒரு தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூறு மரம் இருக்குது. தென்னை மரம்லாம் பாருங்கள், காப்பு பாருங்கள், காய்ப்பு வசலஸாக இருக்குது. ரெண்டாவது ஓவர் ஹைட் இல்லை உங்களுக்கு, மினிமம் ஒரு டென் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காய்ப்பு அபூர்வம் உங்களுக்கு. இப்போ இது வாழை எடுத்துகிட்டு நெல் போட்டிருக்காங்க.
நல்லா இது அறுத்துட்டு மறுபடியும் சாகுபடி பண்ணுறாங்க.
சரி சரி,
இந்த பைப் லைன் கனெக்ஷன் இங்கே
ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பைப் லைன். இங்கே பாருங்கள்,
இந்த சைடு
எல்லாம் பைப் லைன் சப்ளை.
இந்த சைடு தென்னை மரம் மட்டும் வச்சுருக்காங்க.
ம் ஏரியா அருமையாக இருக்குங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி உங்களுக்கு வந்து போரு, அறுபது அடி கிணறு வேறு இருக்குது, கிணத்து சப்ளை, காவேரி ப்ளஸ் கிணறு சப்ளை.
போரு கவர்மெண்ட்
ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ லைன் ஒன்று இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது.
ஃபுல் லைன் மூணுமே இருக்குது. போர் இருக்குது, கிணறு இருக்குது, காவேரி வாட்டர் இருக்குது,
போர் இருக்குது, கிணறு இருக்குது, காவேரி வாட்ரு. இரிகேஷன் வந்து மூணு, Kaveri water, well, bore,
free current.
free current இருக்குது உங்களுக்கு.
சரி சார், வந்துச்சு.
இந்த இதோட கட் பண்ணுங்க.
கலத்தை ஜூம் பண்ணுங்க.
ம்
காருன்னு பார்க்கலாம், ஜூம் பண்ணுங்க. கலத்தை கழுத்து மாட்டேன், கழுத்து மட்டும் தனியாக வச்சுருக்கேன்.
ஆ களத்து. ம் இங்கே வந்து பயிர் அடிக்கிறதுக்கு களத்து மேடு தனியாகவே இருக்குங்க. இது வந்து பப்ளிக்கெல்லாம் கிடையாது, இவங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக ஒரு களத்து மேடு. நாளைக்கு ஃப்யூச்சரில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தனியாகவே களத்து மேடு வச்சுருக்காங்க.
ஜூம் பண்ணி தான் கட் பண்ணுங்க.
ஆ இதுதான் களத்து மேடு. இந்த டிராக்டரிங்கில் இது களத்து மேடு.
கார் நிற்குது.
Okay, thanks viewers.